SBI innovative opportunities ஃபண்டின் இந்த விளக்கக்காட்சிக்கு அனைவரையும் வரவேற்கிறோம். செய்திகள் பயணிக்க பல மாதங்கள் ஆகும். கடிதங்கள் குதிரையில் கொண்டு செல்லப்படும். நீராவியில் இயங்கும் அச்சகத்தில் செய்திகள் அச்சிடப்படும். அப்படிப்பட்ட ஒரு உலகத்தை கற்பனை செய்து பாருங்கள். இப்போதைய நூற்றாண்டில் வெறும் நொடிகளில் செய்திகளை தொடர்பு கொள்ளும் ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்கிறோம். உலகம் முழுவதும் ஸ்மார்ட்போன்கள் உடனடியாக நம்மை இணைக்கின்றன. தரவைச் சேமிப்பதற்கு பெரிய குழாய்கள் மற்றும் பரந்த அளவிலான இடம் தேவைப்பட்ட நேரத்தை நினைத்து பாருங்கள். இன்றைய காலகட்டத்திற்கு வாருங்கள். தகவல் நூலகங்கள் கிளவுட் சேமிப்பகத்தின் கண்ணுக்குத் தெரியாத விரிவாக்கத்தில் தடையின்றி பொருந்துகின்றன. எந்த நேரத்திலும் உலகில் எங்கிருந்தும் அணுகலாம். ஒரு இசைப்பெட்டியின் நுட்பமான குறிப்புகளை கற்பனை செய்து பாருங்கள். எளிமையான டியூனை இசைக்க கடினமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இப்போது டிஜிட்டல் கிளவுட்டிலிருந்து உடனடியாக ஸ்ட்ரீமிங் செய்யும் மில்லியன் கணக்கான பாடல்கள் நம் விரல் நுனியில் கிடைக்கும் உலகத்திற்கு நாம் எவ்வளவு தூரம் முன்னேறியிருக்கிறோம் என்று சிந்தியுங்கள். பல நூற்றாண்டுகளாக புதுமைகள் நிகழ்ந்து வரும் நிலையில், புதுமையின் வேகம் வேகமாக அதிகரித்து வருகிறது. இந்த விளக்கப்படத்தில் நீங்கள் பார்ப்பது போல், 2000களின் முந்தைய காலத்தில் S&P முதல் 10 இடங்களில் உள்ள நிறுவனங்களின் சராசரி வயது 85 ஆண்டுகள். 2018ஆம் ஆண்டில் இது 33 ஆண்டுகளாக குறைந்து, 2027ஆம் ஆண்டில் வெறும் 12 ஆண்டுகளாக சுருங்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இந்த விரைவான வேகமான கண்டுபிடிப்பு பாரம்பரிய வணிக மாதிரிகளை சீர்குலைத்து, புதுமை அல்லது அழிவை புதிய குறிச்சொல்லாக ஆக்குகிறது. புதுமை என்பது துறைகள் முழுவதும் ஒரு முக்கிய இடையூறு. உதாரணமாக ஆட்டோமொபைல் துறையில் மின்சார வாகனங்கள், சுயமாக இயங்கும் கார்கள் மற்றும் ஹைபிரிட் வாகனங்கள் ஆகியவை நிலப்பரப்பை மாற்றுவதைக் காண்கிறோம். மீடியா மற்றும் பொழுதுபோக்குகளில் OTT இயங்குதளங்கள், டிஜிட்டல் உள்ளடக்கம் மற்றும் இசை ஸ்ட்ரீமிங் ஆகியவை மீடியாவை எவ்வாறு பயன்படுத்துகிறோம் என்பதை மறுவரையறை செய்கின்றன. விரைவான வர்த்தகம், ஆக்மென்டட் ரியாலிட்டி மற்றும் சர்வ சானல் ஒருங்கிணைப்பு ஆகியவற்றால் நுகர்வுத் துறை புரட்சிகரமாக மாறி வருகிறது. இந்த கண்டுபிடிப்புகள் தொழில்களை மாறுவது மட்டுமல்லாது, அவை நம் அன்றாட அனுபவங்களையும் மாற்றி அமைக்கின்றன. இந்தியா ஒரு பெரிய கண்டுபிடிப்பு சுழற்சியின் விளிம்பில் உள்ளது மற்றும் முன்னோடியில்லாத வளர்ச்சி மற்றும் முன்னேற்றங்களுக்கு தயாராக உள்ளது என்று நாங்கள் நம்புகிறோம். வளர்ச்சியடைந்து வரும் ஸ்டார்ட் அப் சுற்றுச்சூழல் அமைப்பு, உள்ளார்ந்த திறமைக் குழுக்கள், ஆதரவான அரசாங்க முயற்சிகள், வளர்ந்து வரும் நுகர்வோர் சந்தை, வலுவான டிஜிட்டல் உள்கட்டமைப்பு மற்றும் வலுவான நிதியளிப்பு சுற்றுச்சூழல் அமைப்பு ஆகியவை பல்வேறு துறைகளில் புதுமைகளை ஊக்குவிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த காரணிகளைப் பற்றி விரிவாக பார்ப்போம். யூனிகார்ன் கிளப்பில் 115 ஸ்டார்ட்அப்களுடன் உலகின் மூன்றாவது பெரிய ஸ்டார்ட்அப் சுற்றுச்சூழல் அமைப்பாக இந்தியா பெருமை கொள்கிறது. இந்த எண்ணிக்கை 2030க்குள் இரட்டிப்பாகும் என எண்ணப்படுகிறது.
இந்த வளர்ச்சி இ-காமர்ஸ் மற்றும் ஃபின்டெக் துறைகளால் உந்தப்படும். இந்த வளர்ந்து வரும் சுற்றுச்சூழல் அமைப்பு குறிப்பிடத்தக்க புதுமை மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கான களத்தை அமைப்பதில் இந்தியாவின் மிகப்பெரிய திறனைக் காட்டுகிறது. உலகளாவிய ஸ்டெம் திறமைகளில் இந்தியா ஒரு முக்கிய பங்காளியாக உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் 2.5 மில்லியன் ஸ்டெம் பட்டதாரிகளை உருவாக்குகிறது. இது உலகளவில் மிகப்பெரிய ஆதாரங்களில் ஒன்றாகும். இந்தியாவும் சீனாவும் தங்கள் பெரிய தொழில்நுட்பத் திறன்களைக் கொண்டு மிகக் குறைந்த தேவை விநியோக இடைவெளிகளைக் கொண்டுள்ளன. வலுவான மேம்பாடு முயற்சிகள் மற்றும் செயல்திறன் மிக்க அரசாங்க ஆதரவிற்கு நன்றி. இந்தியாவில் வேகமாக வளர்ந்து வரும் ஸ்மார்ட்போன் ஊடுருவல், அதிகரித்து வரும் இணையப் பயனாளர்கள் மற்றும் குறைந்த விலையில் டேட்டா கிடைப்பது போன்றவற்றுடன் புதுமைகளை ஆதரிப்பதற்கும் ஊக்கப்படுத்துவதற்கும் வலுவான டிஜிட்டல் சுற்றுச்சூழல் அமைப்பு உள்ளது. இந்தியா ஒரு மிகப்பெரிய மற்றும் வளர்ந்து வரும் நுகர்வோர் சந்தையைக் கொண்டு 1.4 பில்லியனுக்கும் அதிகமான மக்கள் கொண்டுள்ளது. நாடு தொடர்ந்து வளர்ச்சியடைந்து நடுத்தர வர்க்கம் வளரும்போது நுகர்வோர் சந்தை விரிவடைந்து கொண்டே இருக்கும். Start up India, Atal innovation mission மற்றும் இந்தியா ஸ்டாக் போன்ற அரசாங்க முயற்சிகள் இந்திய ஸ்டார்ட்அப் சுற்றுச்சூழல் மற்றும் புதுமை நிலப்பரப்பை கணிசமாக உயர்த்துகின்றன. கூடுதலாக, அரசாங்கத்தின் உற்பத்தி இணைக்கப்பட்ட ஊக்கத்தொகை அல்லது PLI திட்டம் தற்போதுள்ள மற்றும் வளர்ந்து வரும் பல்வேறு துறைகளில் கணிசமான ஆதரவை வழங்குகிறது. இந்தியா இன்று வலுவான நிதியளிப்பு சுற்றுச்சூழல் அமைப்பைக் கொண்டுள்ளது. இந்திய ஸ்டார்ட்அப்கள் 2024ஆம் ஆண்டின் முதல் காலாண்டு வரை சுமார் $148 பில்லியன் நிதியை திரட்டியுள்ளன. இன்று, சாதகமான சந்தை சூழல் மற்றும் அதிகரித்த முதலீட்டாளர் ஆர்வம் உள்ளிட்ட பல காரணிகள் பொதுவில் செல்ல உள்ள ஸ்டார்ட்அப்களுக்கு சாதகமாக உள்ளன. அதிநவீன வாடிக்கையாளர் அனுபவங்களை உருவாக்குவதற்கும் மேலும் வளர்ச்சியடைவதற்கான சாத்தியக்கூறுகளைக் கொண்டும் புதுமைகளை ஏற்றுக்கொண்ட சில தீம்கள் மற்றும் துறைகளை பார்ப்போம். அதிகரித்து வரும் மக்கள் தொகை, மாறிவரும் வாழ்க்கை முறை, வளர்ந்து வரும் டிஜிட்டல் பொருளாதாரம், ஆன்லைன் சில்லறை சந்தை போன்றவை பல ஆண்டுகளாக இந்தியாவில் வளர்ச்சியடைந்து சாய் 2030க்குள் மூன்றாவது பெரிய ஆன்லைன் சில்லறை சந்தையாக மாற்றும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகரித்து வரும் இணைய ஊடுருவலின் பின்னணியில், இந்தியாவில் ஆட்டெக் சந்தை 2024 முதல் 2030 வரை 25.7 விழுக்காடு CAGR இல் வளரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது உலகளாவிய ஆட்டெக் சந்தையில் எதிர்பார்க்கப்படும் 22.4 விழுக்காடு CAGR வளர்ச்சிக்கு எதிராக குறிப்பிடத்தக்க திறனை எடுத்துக்காட்டுகிறது. ஜெனரேட்டிவ் AI மற்றும் அப்ளிகேஷன் நவீனமயமாக்கல் ஆகியவற்றின் மூலம் பொது கிளவுட் சேவைகளுக்கான செலவு 2027ஆம் ஆண்டளவில் இரட்டிப்பாகும். சாஸ் தயாரிப்பு நிறுவனங்கள் மற்றும் கிளவுட் உள்கட்டமைப்பு வழங்குநர்கள் இந்த வளர்ச்சியிலிருந்து பயனடையலாம் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்தியாவின் EV சந்தையானது 2022 முதல் 2030 வரை 49 விழுக்காடு CAGR இல் வளர்ச்சியடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது 2030ஆம் ஆண்டளவில் அதன் இலக்கான 30 விழுக்காடு EV சந்தை பங்கை எட்டுவதற்கு உதவும்.
உலகளவில் இந்தியா மூன்றாவது பெரிய ஃபின்டெக் சுற்றுச்சூழல் அமைப்பைக் கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்தியாவின் வளர்ந்து வரும் ஃபின்டெக் சுற்றுச்சூழல் அமைப்பிலிருந்து பயனடையலாம் என்று நாங்கள் நம்பும் ஃபின்டெக்கின் சில முக்கிய பிரிவுகள் டிஜிட்டல் லெண்டிங், இன்சூர்டெக் மற்றும் வெல்டெக் ஆகும். சுத்தமான ஆற்றலை பார்த்தால், உலகளவில் மிகக் குறைந்த விலையில் ஹைட்ரஜன் உற்பத்தி செய்யும் நாடாக இந்தியா விளங்கும். கூடுதலாக, ஹைட்ரோ மின்சாரம் கிடைப்பது, வளர்ந்த தேசிய மின்சார விநியோகத்தின் போட்டி விலை நிர்ணயம் ஆகியவை இந்தியாவில் பசுமை ஆற்றலின் வளர்ச்சி மற்றும் ஏற்றுக்கொள்வதற்கான சில சாதகமான காரணிகளாகும். இந்தியாவில் உருவாகி வரும் புதுமை நிலப்பரப்பை ஆராய்ந்து, SBI innovative opportunities fund புதுமை கருப்பொருளை பின்பற்றும் ஒரு திறந்தநிலை ஈக்விட்டி திட்டத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். தங்கள் தயாரிப்புகள், சேவைகள், செயல்முறைகள் அல்லது மாறிவரும் போக்குகளின் அடாப்டர்களில் புதுமைகளை உருவாக்கும் வணிகங்களில் முதலீடு செய்வதை இந்த நிதி நோக்கமாகக் கொண்டுள்ளது. புதுமையான உத்திகள் மற்றும் கருப்பொருளை ஏற்றுக்கொள்வதன் மூலம் பயனடைய எதிர்பார்க்கப்படும் நிறுவனங்களில் நாங்கள் முதலீடு செய்து மதிப்பை உருவாக்குவோம். இந்த கட்டமைப்பை மனதில் வைத்துக்கொள்வது சந்தையில் மிகவும் தாக்கத்தை ஏற்படுத்துவதோடு முன்னோக்கிச் சிந்திக்கும் நிறுவனங்களை அடையாளம் காண உதவும். புதுமையான நிறுவனங்களை அடையாளம் காண பழைய மற்றும் புதிய நிறுவனங்களில் கவனம் செலுத்துகிறோம். அவை ஏற்கனவே உள்ள தொழில்நுட்பத்திற்கு ஏற்ப புதிய கண்டுபிடிப்புகளை உருவாக்குகின்றன அல்லது செலவு குறைப்பு, செயல்திறனை மேம்படுத்துதல் மற்றும் போட்டித்தன்மையை மேம்படுத்துவதற்காக R&Dயில் குறிப்பிடத்தக்க அளவில் முதலீடு செய்கின்றன. போர்ட்ஃபோலியோ கட்டுமானத்தை பொறுத்தவரை, ஃபண்ட் அதன் நிகர சொத்துக்களில் குறைந்தபட்சம் 80 விழுக்காடு முதலீட்டை புதுமை தீம் தொகுப்புகளில் வரும் நிறுவனங்களில் முதலீடு செய்யும். மேலும் 35 விழுக்காடு நிகர சொத்துக்களை அடிப்படைக் கருப்பொருளுடன் இணைக்கப்பட்ட உலகளாவிய பங்குகளில் முதலீடு செய்யும். இந்த நிதியானது துறைகள் மற்றும் சந்தை தொப்பிகள் முழுவதும் பன்முகப்படுத்தப்பட்ட அதன் முதலீட்டுக்கு உண்மையாக இருக்கும். இந்த ஃபண்ட் புதுமையை முக்கிய காரணியாக கொண்ட முதலீட்டாளர்களுக்கு பொருத்தமான முதலீட்டு வாய்ப்பை வழங்குகிறது. இந்த நிதி முதலீட்டாளர்கள் தங்கள் போர்ட்ஃபோலியோவில் பன்முகத்தன்மையை அடைய உதவுவதோடு, நீண்ட கால செல்வத்தை உருவாக்கும் திறனை அவர்களுக்கு அளிக்கும். இங்கே சில நிதி உண்மைகள் உள்ளன. முடிவில், முதலீட்டாளர்களுக்கு குறிப்பிடத்தக்க செல்வத்தை உருவாக்கும் வாய்ப்பைக் கொண்ட புதுமை தீம், ஒரு கட்டமைப்பு ரீதியான நீண்ட கால வளர்ச்சி கதையாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். எனவே, அடுத்த ஜெனரேஷன் இந்தியாவை மேம்படுத்தும் புதுமையாளர்களை சந்திக்க தயாராகுங்கள். இந்த நிதியில் முதலீடு செய்ய உங்கள் விநியோகஸ்தர் அல்லது ஆலோசகரை தொடர்பு கொள்ளவும் அல்லது www.sbimf.com ஐ பார்வையிடவும். கவனித்ததற்கு நன்றி. மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுகள் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டவை. திட்டம் தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் கவனமாக படிக்கவும்.